உங்களுக்கு தெரியுமா, உலகத்தில் சில சாலைகள் இருக்கிறது. ஒரு நாடு இல்லை, பல்வேறு நாடுகளையும் கடந்து. இப்போ என் கேள்வி, ஒரு சாலை எவ்வளவு நீளமானது இருக்க முடியும்? 1000 கிலோமீட்டரா? 5000 கிலோமீட்டரா? 10,000 கிலோமீட்டரா? இல்லை. இந்த லிஸ்டில் இருக்கும் சில ரோடுகள் 30,000 கிலோமீட்டருக்கும் மேலா இருக்கும். ஒரு சாலை பாலைவனம் கடக்கிறது. இன்னொரு சாலை பனிமலைகளையும் காடு, ஏரி, நகரங்கள் எல்லாமே கடக்கிறது. எத்தனையோ வருடம் கட்டி, மலை வெட்டி, காடுகள் தாண்டி மனிதன் அமைத்த அதிசயம். இன்று உலகின் மிக நீளமான 10 சாலைகள் எந்தெந்த நாடுகளை கடக்கிறது, எவ்வளவு நீளமா இருக்கு, சின்ன சின்ன ஃபேக்ட்களோட பார்க்கலாம்.
பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான இது போன்ற தகவலாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டே இருக்க முடியும். அதை பார்த்து நீங்க பயன்பெறவும் முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்புறோம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
10வது இடம் US route 6. உலகின் மிக நீளமான சாலைகளின் பட்டியலில் 10வது இடத்தில் இருப்பது US route 6. இதன் முழு நீளம் 5148 கிலோமீட்டர். அமெரிக்காவின் பிஷப் நகரத்தில் தொடங்கி மாசசூசெட்ஸின் புரோவின்ஸ்டவுன் வரை செல்கிறது. ஒரே நாட்டுக்குள் மிக நீளமான தொடர்ச்சியான நெடுஞ்சாலை என இதற்கு பெருமை உண்டு. இந்த சாலை அமெரிக்கா நாட்டில் மட்டும் உள்ளது. 9வது இடம் US route 20. 9வது இடத்துல இருக்கிறது US route 20. இதன் நீளம் 5415 கிலோமீட்டர். ஓரேகன் மாநிலத்தின் நியூபோர்ட்டிலிருந்து மாசசூசெட்ஸின் பாஸ்டன் வரை இணைக்கிறது. அமெரிக்காவில் மிக நீளமான நெடுஞ்சாலை என்ற சாதனையை இது பெற்றுள்ளது. இது அமெரிக்கா நாட்டில் மட்டும் இயங்குகிறது. 8வது இடம் சைனா நேஷனல் ஹைவே 01N. 8வது இடத்தில் உள்ளது சைனா நேஷனல் ஹைவே 01N. மொத்த நீளம் 5700 கிலோமீட்டர். சீனாவின் டாங்ஜியாங் நகரத்தில் தொடங்கி சன்யா வரை செல்கிறது. சீனாவின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலையாக இது அறியப்படுகிறது. இது சீனா நாட்டில் மட்டும் உள்ளது. 7வது இடம் கோல்டன் குவாட்ரிலேட்ரல், இந்தியா. 7வது இடத்தில் உள்ளது இந்தியாவின் கோல்டன் குவாட்ரிலேட்ரல். இதன் நீளம் 5846 கிலோமீட்டர். டெல்லி, மும்பை, சென்னை, கொல்கத்தா நகரங்களை சுற்று வழியாக இணைக்கிறது. இந்தியாவின் 4 முக்கிய மேகா நகரங்களை இணைக்கும் மிகப்பெரிய நெடுஞ்சாலை திட்டம் இதுவாகும். இது இந்தியா நாட்டில் மட்டும் உள்ளது. 6வது இடம் டிரான்ஸ் கனடா ஹைவே. 6வது இடத்தை பிடித்துள்ளது டிரான்ஸ் கனடா ஹைவே. இதன் நீளம் 7821 கிலோமீட்டர். விக்டோரியாவிலிருந்து செயின்ட் ஜான்ஸ் வரை செல்கிறது. உலகின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலையாகும் இது. இது கனடா நாட்டில் மட்டும் உள்ளது.
ஐந்தாவது இடம் டிரான்ஸ் சைபீரியன் ஹைவே. ஐந்தாவது இடத்துல இருக்கிறது டிரான்ஸ் சைபீரியன் ஹைவே. இதன் நீளம் 11,000 கிலோமீட்டர். ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரம் முதல் விளாடிவோஸ்டோக் வரை செல்கிறது. உலகின் நீளமான சாலைகளில் ஒன்றாக இது பெருமை பெற்றுள்ளது. இது ரஷ்யா நாட்டில் மட்டும் உள்ளது. நான்காவது இடம் ஏசியன் ஹைவே 2, AH2. நான்காவது இடத்தில் உள்ளது ஏசியன் ஹைவே 2. இதன் நீளம் 13,107 கிலோமீட்டர். இந்தோனேசியாவின் டேன்பாசர் நகரத்திலிருந்து ஈரானின் கோஸ்ராவி வரை செல்கிறது. ஆசியாவின் 10 நாடுகளை இணைக்கும் மிகப்பெரிய கண்டப்பாதை இது. மூன்றாவது இடம் ஹைவே 1, ஆஸ்திரேலியா. மூன்றாவது இடத்தில் உள்ளது ஆஸ்திரேலியாவின் ஹைவே 1. இதன் நீளம் 14,500 கிலோமீட்டர். முழு ஆஸ்திரேலியாவையும் கடற்கரை வழியாக சுற்றி செல்கிறது. ஒரே நாட்டில் உலகின் மிக நீளமான நெடுஞ்சாலை என்பது இதன் பெருமை. இரண்டாவது இடம் ஏசியன் ஹைவே 1, AH1. இரண்டாவது இடத்தில் உள்ளது ஏசியன் ஹைவே 1. இதன் நீளம் 20,557 கிலோமீட்டர். ஜப்பானின் டோக்கியோ நகரத்தில் தொடங்கி துருக்கியின் கப்பிகுலே வரை செல்கிறது. கிழக்கு ஆசியாவிலிருந்து மேற்கு ஆசியா வரை இணைக்கவும் மிகப்பெரிய ஹைவே இது. முதலாவது இடம் பேன் அமெரிக்கன் ஹைவே. முதலாவது இடம் பிடித்துள்ளது பேன் அமெரிக்கன் ஹைவே. இதன் மொத்த நீளம் 30,000 கிலோமீட்டருக்கும் அதிகம். அலாஸ்காவிலிருந்து அர்ஜென்டினா வரை வட அமெரிக்கா, மத்திய அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவை கடந்து செல்கிறது. உலகின் மிக நீளமான சாலை அமைப்பு என்ற சாதனை இதற்கே.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.